வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்ப்பீங்க. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தோட்டம் ஒன்றுக்கு வந்திருக்கோம். இங்கே எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து <clears throat> ஃப்ரெஷ்ஷான பழங்கள் மரக்கறிகள் பிடுங்குறதுக்கு. ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ ஸ்ட்ராபெரி பழம் பிடுங்கி வச்சிருக்கோம்னு சொல்லி. இப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நிறைய எக்கச்சக்கமான பழங்கள் அண்ட் வந்து மரக்கறிகள் எல்லாம் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்களாவே பிடுங்கிட்டு நீங்கள் காசை கொடுத்துட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இங்கே இன்னும் என்னென்ன மரக்கறிகள் பழங்கள் எல்லாம் இருக்குது, என்ன விலைக்கு விற்கிறாங்கன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே வந்தாச்சு ஃபார்முக்கு தான் என்ட்ரி உள்ளுக்கு போகிறது. Bienvenue à la Cueillette de Gallyன்னு போட்டிருக்கு. ஸோ நாங்கள் உள்ளே போயிட்டு பார்ப்போம். உள்ளே போய் இதில் தான் எல்லாம் ஆஞ்சு எடுத்துகிட்டு வரணும். அமௌண்ட் எடுத்துகிட்டு போவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபார்முண்ட விலைப்பட்டியலுக்கு முன்னுக்கு நிற்கிறோம். ஸோ இதில் விலையில எல்லாம் போட்டிருக்கு. அதில் தான் உள்ளே போகணும். உள்ளே போயிட்டு பார்ப்போம். இதில் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேப் மாதிரி போட்டிருக்காங்க, என்னென்ன இதுகள் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறம் இங்கே கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இப்போ திறக்கும் டைம்கள் போட்டிருக்காங்க. ஸோ திங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1:30லேருந்து 6 மணி மட்டும். பிறகு செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனியில் 9 மணிலேருந்து 6 மணி மட்டும். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமையில 9 மணிலேருந்து 12:30 மட்டும் ஒன்று போட்டிருக்காங்க. நீங்கள் இந்த மரக்கறிகள் இதில் ஆஞ்சு வைக்கிறதுக்கு இந்த கஜெட் மாதிரி இருக்குது, இந்த கூடை மாதிரி, அது வந்து 1 ரூபா 50 போட்டிருக்காங்க. வேணும்டா தூக்கியும் கூட தள்ளு வண்டியில் வச்சு தள்ளிட்டு போக வேண்டியதுதான். பிறகு வாசலடியிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக்குகள், ஷாப்பிங் பேக், கூடை எல்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு இதில் பழங்கள் ஆஞ்சு கொண்டு வந்து போடலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள்கிட்ட இருக்கிற பேக்குகளோட விலைகள் எல்லாம் போட்டிருக்காங்க என்ன மாதிரின்னு சொல்லி. உள்ளுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு சின்ன கடை மாதிரி இருக்குது. உங்கள்ட்ட சாமான்கள் இங்கே உற்பத்தி செய்கிற சாமான்கள்லாம் வச்சு விற்கிறாங்க. எங்கேயாலும் பில் போட்டுட்டு போகிற இடம். இதில் பார்த்தீங்கன்னா போட்டுகள் வச்சுருக்காங்க, என்னென்ன இதுக்கு எங்கால போகணும்னு சொல்லி. மற்ற இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஆஞ்சிட்டு வந்து இதுலேயும் வச்சிருக்கிறாங்க. இந்த உடன் உருளைக்கிழங்கு, உடன் ஆப்பிள் அது இதெல்லாம் இருக்குது. ஸோ இதுகளும் நாங்கள் எடுத்துக்கொண்டு போனால் அங்கே பில் போட்டு வாங்குற மாதிரி இருக்கும். இல்லை நாங்களும் அங்கே போயிட்டு இன்னும் போயிட்டு ஆயலாம். அங்கே பாருங்க பின்னுக்கு எல்லாம் இடங்கள் இருக்குது. இங்கே பார்த்தா தூசி இருக்குது பாருங்க, இவ்வளோ போட்டு வச்சுருக்காங்கண்டு. அப்புறம் இங்கே உருளைக்கிழங்கு இருக்குது. கிலோ வந்து 1 ரூபா 50 சம். நல்ல மண் கிழங்கு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பேக்லையும் இருக்குது உங்கள்கிட்ட. இதில் வந்தீங்கன்னா நல்ல ஃப்ரெஷ்ஷாக பஸ்லீக் மற்றது சிபுலை கோவையம் ஒன்று அதெல்லாமே இதில் இருக்குது. நல்ல வாசமாகவும் இருக்குது. புதினா இல்லை, மல்லி இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா பொம் கலா இருக்குது, அப்பல் இருக்குது. கலா என்ற வகையை சேர்ந்த அப்பல் இருக்குது. கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 2 ரூபா 80 சம். இதே ஒரு 10 கிலோ எடுத்தீங்கன்னு சொன்னால் 2 ரூபா 15 படி போடுவாங்க. முன்னுக்கு வந்த உடனே பாருங்க எந்த பெரிய இடம் என்று சொல்லி.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ட்ராபெரி பழம் பிடுங்குறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஸ்ட்ராபெரி தோட்டத்துக்கிட்ட வந்தாச்சு. இல்லை பார்த்தீங்கன்னா விலைகள் வச்சுருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிலோ வந்து 8 ரூபா 65 சம். அப்புறம் 4 கிலோ எடுத்தீங்கன்னு சொன்னால் 7 ரூபா 65 சம் போடுவாங்க. 8 கிலோ எடுத்தீங்கன்னா 6 ரூபா 65 சம் போடுவாங்க. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக ஸ்ட்ராபெரி இதுதான். தாக்கெல்லாம் நின்று பிடுங்கி கொண்டிருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்க ஸ்ட்ராபெரி எப்படி இருக்குது, பழுத்து போய் கிடக்கு. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, நல்ல பழம், நல்ல பழம், நல்ல விலை. 8 ரூபா 65 சம் கிலோ. வாவ். ஆக்களை பார்த்தீங்களா ரெண்டு ஆயிரது. நாங்களும் ஆய்வோம். இந்த தோட்டத்துகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இப்படி வந்து போட் வச்சுருப்பாங்க. அப்படி போட் வச்சுருந்தேன்னு சொன்னால் இந்த காய்கறியில் இருக்கிற பழமோ மரக்கறியோ வந்து பிடுங்கக்கூடாது என்ன சொன்னால் அது இன்னும் அந்த பிடுங்குற பருவம் வரலன்னு சொல்லி. ஸோ அந்த அப்படி போட்டுகள் வைக்காத தான் நாங்கள் பிடுங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள போய் பார்ப்போம் இன்னும் என்னென்ன மரக்கறிகள் பழங்கள் இருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளி தோட்டத்துக்கு வந்திருக்கோம். ஆயில் ஃப்ரைன்னு சொல்லி இந்த இங்கே காஞ்ச மாதிரி நிற்கிது பாருங்க. இதுகள் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளி. ஸோ இதில் வந்து நீங்கள் பிடுங்கலாம். ஒரு பிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று வந்து 70 சதத்துக்கு விற்கிறாங்க. ஸோ நீங்கள் பிடுங்கிட்டே கொண்டு போகலாம். இங்கே உள்ளி எப்படின்னு பாருங்கள், எந்த உண்டா இருக்குன்னு சொல்லி ஒரு குட்டி உண்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நவே ரோசே ப்ளோன், ரோஸ் கலர்லையும் ப்ளோன்லையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நவேன்ற அந்த ஒரு வெள்ளை கிழங்கு மாதிரி இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அது இங்கே இருக்குது. இந்த பிடிங்கன்னா இப்படி தான் இருக்கும். சின்ன கிழங்கு பெரிய கிழங்கா இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு முள்ளங்கி மாதிரி இருக்கும். ஸோ நான் இது வாங்கலை, உங்களுக்கு காட்டுறேன். இந்த தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு இடத்துலையும் ஏறது லவாஷ் லெக்யூமெண்ட் இருக்கும். ஓப்பத்தா அப்படின்னு போட்டு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இந்த தண்ணி இருக்கும். நீங்கள் வந்து வாங்குற மரக்கறிகள் பழங்கள் கழுவ விரும்புனீங்கன்னா இல்லை கழுவிட்டு நீங்கள் போட்டு பேக்கில் கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கால பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூர்ஜத் சலாத் அதெல்லாம் இங்கால இருக்குது. இந்த பார்த்தாலே தெரியும். இப்போ நாங்கள் போயிட்டு கிட்ட கொண்டு போய் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. சலாத் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சலாட் வந்து 90 சம் வந்து, மற்ற நீங்கள் 3 சலாட்டாக எடுத்தீங்கன்னு சொன்னால் 85 சதத்துக்கு போட்டு தருவாங்க.
சலாட்டை பார்த்தீங்களா அப்படி தலை தலாண்டி இருக்குன்னு சொல்லி. ரெண்டு கலர் சலாட்டும் வச்சுருக்குறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குர்ஜத்து இருக்குது. ஸோ குர்ஜத்து வந்து இந்த பச்சை காய் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இந்த பாருங்க இப்படி இருக்கும். இந்த உள்ள தெரியுது பார்த்தீங்களா? இதே மாதிரி பெருசாக இருக்கும். நான் இங்கே பெருசெல்லாம் பிடுங்கிட்டாங்க. ஸோ எல்லாம் குட்டி குட்டியாக தான் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு பெருசு இருந்தால் காட்டுறேன். இந்த இருக்குது பாருங்க, இந்த இருக்குது தெரியுதா? இது வந்து பூசணி இலை மாதிரி சுனைக்கும் இந்த இலை. ஸோ பார்த்து தான் பிடுங்கணும். இங்கே ஒருத்தவங்க எவ்வளோ பிடுங்கி வச்சுருக்காங்கன்ட்டு. வேறு அங்கே என்ன மரக்கறி பழங்கள் இருக்குன்னு சொல்லி போய் பார்ப்போம். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட் இருக்குது. ஆனால் பீட்ரூட் ஒன்றும் பிடுங்க இயலாது. என்ன சொன்னால் இன்னும் அந்த பிடுங்குற பருவம் வரையில, அதனால இங்கால பிடுங்க இயலாது. ஸோ அங்கால என்ன இருக்குன்னு சொல்லி போய் பார்ப்போம். இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா முயற்சின்னு சொல்லி பழம் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிலோ 8 ரூபா 85 சம். நான் உள்ளே போயிட்டு பார்ப்போம். இல்லை காயும் இருக்குது, பழமும் இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா இது நீட்டுக்கும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஆயிரம்னு சொன்னால் பொறுமையாக இருந்து பிடுங்கணும் ஆறுதலாக. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கசீஸ்ன்னு சொல்லி அந்த பழம் இருக்குது. அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குரோசைன்னு சொல்லி அந்த இது இருக்குது. ஸோ மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இங்காலையும் வந்து இந்த இப்படி கட்டியிருக்காங்க. இப்படி கட்டியிருந்தால் இது போய் நாங்கள் பிடுங்க இயலாது. கட்டாது மட்டும்தான் பிடுங்க முடியும். அந்தந்த சீசனுக்கு தான் இதுகளெல்லாம் அந்த திறந்து விடுவாங்க. இந்த குரோசைன்ட் வந்து இந்த பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிலோ 4 ரூபா 60 சம் போட்டிருக்காங்க. நீங்கள் கிலோ கணக்கில் ஆக்கணும்ல எடுக்க மாட்டாங்க, அவ்வளோத்தையும் எடுக்க மாட்டாங்க. பட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து இந்த பழம் தான் இருக்குது. இதெல்லாம் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இந்த டெசர் ஐட்டங்கள் அதுகளுக்கு வந்து ஜூஸ் பண்ணுற இந்த பழங்கள். வா, பார்க்கவே இவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க இப்படி கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்குன்னு சொல்லி. இது இன்னும் திறந்து விடலை, அந்த இதை கட்டியிருக்காங்க. திறந்து விட்டால் எல்லாம் ஆய்வாங்க ஃபுல்லாக. இன்னும் கொஞ்ச நாள் திறந்து விட்டுருவாங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செரி பழம் இருக்குது. கிலோ வந்து 2 ரூபா 95 சம். இங்கே முன்னுக்கு எல்லாம் காய்கள் இதுகள் தான் கிடக்குது. பழங்கள் எல்லாம் பிடுங்கிட்டாங்க. ஸோ அங்கால போய் பார்க்கும் பழங்கள் இருக்கான்னு சொல்லி பாருங்க எப்படி இருக்குது செரி பழம்னு சொல்லி.
இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செரி பழம். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூயின் இப்போ தான் காய்க்குது பாருங்க, எப்படின்னு கொத்து கொத்தாக காய்க்குது. பழுக்க விடுவாங்க திறந்து ஆகிறதுக்கு. ஸோ மணியாக கிடக்கும். ஏக்கர் கணக்கில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு எட்டாட்டி ஏறி பிடுங்குறதுக்கும் வச்சுருக்காங்க பாருங்க கட்டையான ஆட்களுக்கு. இதில் வந்தீங்கன்னா ரூப் அப்படின்னு சொல்லி 2 ரூபா 75 கிலோ ஒரு மரக்கறி வண்டி இருக்குது. இந்த ஆட்கள் நடு பிடிங்கி கொண்டிருக்காங்க பாருங்க. அங்கே ஆட்கள் வந்து கொண்டிருக்கு. எந்த பெரிய தேசம் மட்டும் பாருங்க. எல்லாம் ஒரு ஒரு மரக்கறி பழங்கள். இந்த அங்கால நிலம் உழுது வச்சிருக்காங்க ஏதோ போடுறதுக்கு. இல்லை ஷூ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கோவா இது வந்து 1 ரூபா 45 ஷூ வேர் வந்து. மற்ற ஷூ ஃப்ளவர் வந்து இருக்கு பாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 ரூபா 60. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவா இருக்குது. இங்கே பாருங்க, யாரோ பிடுங்கி போட்டுட்டு போயிருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பூக்கள் இருக்குது. 8 ரூபா 50. பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி. கிலோ வந்து 8 ரூபா 50. வா, எவ்வளோ அழகா இருக்கு. இங்கேயும் வந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பூக்கள் பூக்கொண்டுகள் இருக்கு. 1 ரூபா 50 ஒன்றுன்னு சொல்லி போட்டு வச்சிருக்காங்க. வா, இது பார்த்தீங்க அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே நீளத்துக்கு இருக்கு பாருங்க, உங்க கண்ணுக்கு தெரிகிற அளவுக்கு. உங்களுக்கு விரும்பினா 5 பொக்கே எல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். எவ்வளோ பச்சை பசேலுண்டு இருக்குன்னு பாருங்க. கொஞ்சம் உள்ளே போய் பார்ப்போம்.
இங்கே அப்படியே உள்ளே இருக்குது ஃபுல்லாக. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெர்சில் ஐட்டம் இருக்குது. இங்கே இன்னும் பெருசாக வளரல, கொஞ்சம் வளர்ந்துருக்கு. இந்த வளர்ந்ததெல்லாம் பிடுங்கியிருக்காங்க பாருங்க. அதை வெட்டி எப்படி எடுத்திருக்காங்கன்ட்டு. இங்காலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ட்ராபெரி தோட்டம் வச்சுருக்காங்க. இது இன்னும் பிடுங்க விடலை பாருங்க. இதுவும் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் திறந்து விடுவாங்க. இங்கால தான் பார்த்தீங்கன்னா முக்கியமான சாமான் தக்காளி பழம் கிடக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் திறந்து விட இல்லை. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் காய்ச்சி போயிருக்கு. பழுத்த பிறகு தான் திறந்து விடுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபார்ம்லேயே தயாரிக்கிற ஜூது பம் இருக்குது, ஆப்பிள் ஜூஸ் இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னா உயில்டு ஹொல்ஸா இருக்குது. இது ஏதோ சாராய பொருள் மாதிரி இருக்கு, ஆனால் சாராயம் இல்லை, உயில்டு ஹொல்ஸா. ஹொல்ஸா பூவில் இருந்து தயாரிக்கிற எண்ணெய் இருக்குது. மற்ற இங்காலேயும் அந்த சின்ன சின்ன தானிய வகைகள் எல்லாம் இருக்குது, பருப்பு, கொண்டக்கடலை, அப்படி உள்ள ஒரு சின்ன கடை மாதிரி வச்சிருக்கிறாங்க. ஓகே காய்ஸ், உங்களுக்கு ஃபார்ம் எல்லாம் சுற்றி காட்டியிருந்தேன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ நம்மளும் அங்கே இருக்கிற மரக்கறிகள் பழங்களும் கொஞ்சம் வேண்டிட்டு கிளம்பியாச்சு. ஸோ நீங்களும் இந்த ஃபார்முக்கு வர ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் கொடுக்குறேன். வந்தால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக மரக்கறிகள் பழங்கள் வாங்கலாம். அண்ட் விலை தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்னாலவோ என்னவோ தெரியல, கொஞ்சம் விலைகள் தான். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் இந்த வீடியோக்குள்ளே அட்ரஸ் போடுறேன், வாங்க. நீங்கள் காரில் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி நீங்கள் ட்ரெயின் பஸ்ஸுகளில் வந்தீங்கன்னா ஒரு 10-15 நிமிஷம் நான் நடக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்கிறேன். நீங்கள் இந்த சேனல் புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமர்த்துங்க. அமர்த்தா தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான இல்லாட்டி ஒரு வித்தியாசமான வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்று உங்கள் Tharsikan. Bye bye.